பணம் கொடுத்த பாவமன்னிப்பை வாங்க முடியாது. தான தர்மெல்லாம் செய்து பாவமன்னிப்பை வாங்க முடியாது. பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பினா பாவிகளின் ரட்சகர் இயேசு உங்களை மன்னிக்க ஆயத்தம். அவர் தான் பாவத்துக்கு பரிகாரி. அவர் உங்களை பார்த்து மனதுருகுகிறார். என் மகனே, என் மகளே, நான் உன்னை மன்னிக்க ஆயத்தம், உனக்கு சமாதானம் கொடுக்க ஆயத்தம். இன்னைக்கு ஆண்டவரிடத்தில், இயேசுவே என்னை மன்னியும், என் பாவங்களை மன்னியும் அப்படி கேட்கும்போது அவர் மன்னித்து ஒரு மெய்யான சமாதானம். பாவத்திற்கு பரிகாரி இயேசு, சாபத்துக்கு பரிகாரி இயேசு, நம்முடைய வேதனைக்கு பரிகாரி இயேசு. அவர் சிலுவையில் நமக்காக பரிகாரமாக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இனி நீ கஷ்டப்பட வேண்டாம் மகனே, மகளே. நீ உன்னை வருத்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம், நீ செலவு பண்ண வேண்டாம், நீ உன் சரீரத்தை வேதனைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நடந்து நடந்து உன் கால்களில் எதுக்கு ரத்தம்? நான் உனக்காக சிந்தி விட்டேன், நீ சிந்த வேண்டாம். நீ எதற்காக இதெல்லாம் சுமந்து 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 உன்னை வேதனைப்படுத்திக் கொள்ளுகிறாய்? நீ உன்னை வேதனைப்படுத்திக் கொள்ளாத. நான் உனக்கு பதிலாக சிலுவையில வேதனைகளை அனுபவித்து முடித்து விட்டேன். என் பிள்ளைகளை நான் குணமாக்கணும், சுகமாக்கணும், விடுதலை கொடுக்க வேண்டும் என்று உனக்காகத்தான் அத்தனை வேதனைகளை சிலுவையில நான் அனுபவித்தேன். இனி நீ உன்னை வேதனைப்படுத்திக் கொள்ளாத, காயப்படுத்திக் கொள்ளாத. நீ என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். உன் பாவத்தை மாற்றி சமாதானம் தருவேன். உன் நோய்களை குணமாக்கி நல்ல ஆரோக்கியம் தருவேன் ஆண்டவர் சொல்லுகிறார்.